ஹாய் வணக்கம், welcome to Niram Collections. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து 3 பீஸ் செட் பார்க்குறோங்க. வேட்டிகன் மெட்டீரியலில் இதில் வந்து ஒரு M to XXL வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு சைஸ்லேயுமே உங்களுக்கு வந்து ஒரு 20+ கலர்ஸ் அவைலபிள் வந்துடும். ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு டாப்போட மெட்டீரியல் வந்து வேட்டிகன் மெட்டீரியலில் வந்துடும். லென்த் வந்து உங்களுக்கு 42 வரும். டாப்போட லென்த்து 42, 3/4 ஸ்லீவ் கொடுத்துருவாங்க உங்களுக்கு இந்த மாதிரி வித்தவுட் லைனிங். இங்கே பாருங்களேன், சைடு ஓப்பன் டாப். நம்ம பார்க்குறது எல்லாமே இப்போ சைடு ஓப்பன் டாப் வித்தவுட் லைனிங்கில் வந்துடும். நெக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 3 பட்டன்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து டாப் ஃபுல்லாகவே பிரிண்டரில் வந்துடும். 3 பீஸ் செட் பேண்ட்டு ஷாலோட உங்களுக்கு வந்துடும். இது வந்து 650 பிலோ ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. All over Tamil Nadu free shipping கொடுக்குறோம். பேண்ட்டோட லென்த் வந்து உங்களுக்கு 38 வந்துடும். ஸ்ட்ரெயிட் பேண்ட் வந்துருங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டன் சிந்தட்டிக் மிக்ஸில் வந்துடும். வித் எலாஸ்டிக்கோட உங்களுக்கு வந்துடும். ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிஃபான் ஷால், ஒரு கிராண்டடான ஷால் வந்துருங்க. எங்ககிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலர்ஸ் எல்லாமே நியூ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. நியூ அரைவல்ஸில் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு சைஸ்க்குமே 20+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எங்களோட WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கீழே WhatsApp number கொடுக்குறோம், அதுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு ஒரு கலராக காமிக்கிற பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் காமிக்கிற பாருங்கள். ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் உங்களுக்கு நெக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 3 பட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து 3 பீஸ் செட் பார்க்குறது எல்லாமே 3 பீஸ் செட் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஷால் பாருங்கள், ஒரு கிராண்டான ஷால் வந்துடும். பேண்ட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து பேண்ட் வந்து ஒரு காட்டன் சிந்தட்டிக் மிக்ஸில் வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷிஃபான் ஷால், கிராண்டடான ஷாலுங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது எம் சைஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு 20+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு கலராக காமிக்கிற பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு வயலட், டார்க் வயலட் மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி நெக் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு 3 பட்டன்ஸ் கொடுத்துருவாங்க டிசைனில். இதில் எலிஃபேண்டில் உங்களுக்கு பிரிண்டரில் டிசைன் வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது 2XL பார்த்துட்டு இருக்கோம். 3/4 ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. சைடு ஓப்பன் டாப். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சைடு ஓப்பன் டாப் பார்த்துட்டு இருக்கிறோம். ஷால் பாருங்கள், ஒரு கிராண்டடான ஷால் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பேண்ட்டில் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும், வித் எலாஸ்டிக்கோட. நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைனில் வந்துடும். உங்களுக்கு நெக்கில் வந்து 3 பட்டன்ஸ் கொடுத்துருவாங்க டிசைனுக்கு. 3/4 ஸ்லீவ் வந்துடும். பேண்ட்டு வித் ஷாலோட வந்துருங்க. பேண்ட்டில் வந்து உங்களுக்கு வித் எலாஸ்டிக் கொடுத்துருவாங்க. டாப்போட லென்த் வந்து 42, பேண்ட்டோட லென்த் வந்து உங்களுக்கு 38 வந்துடும். ஷால் ஒரு கிராண்டடான ஷால் கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம். ஒரு ஒரு கலராக நெக்ஸ்ட் காமிக்கிற பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலரில் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 650 பிலோ வந்துடும். எங்களோட WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட WhatsApp number நாங்கள் கீழே கொடுக்குறோம், அதுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்க்குறது எல்லாமே 3 பீஸ் செட் கலெக்ஷன் பார்த்துருக்கோம். வெர்டிகன் மெட்டீரியலில் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், ஒரு வேட்டிக்கன் மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து டாப் காமிச்சிட்ருக்கேன். இதில் வந்து சைடு ஓப்பன் டாப் வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், சைடு ஓப்பனில் வந்துடும் உங்களுக்கு. 3/4 ஸ்லீவ் கொடுத்துருவாங்க. நீங்கள் கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணிக்கலாம். சாஃப்டான கிளாத்துங்க. நெக்கில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெக் டிசைன். இதில் ஃபேண்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட லென்த் வந்து உங்களுக்கு 42 வந்துடும். டாப்போட லென்த்து 42, ஃபேண்ட்டோட லென்த் வந்து உங்களுக்கு 38 வந்துடும். பாருங்கள், ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட் கொடுத்துருவாங்க. பேண்ட்டில் வந்து வித் எலாஸ்டிக்கோட உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு பிலோ 65, 650 வந்துடும் உங்களுக்கு. ஷால் பாருங்கள். நீங்கள் எங்களோட WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோங்க பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், ஒரு க்ரீன் கலரில் சேம் பேட்டர்ன், அதே வேட்டிக்கன் மெட்டீரியலில் உங்களுக்கு 3 பட்டன்ஸ் வந்துடும். 3 பீஸ் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். டாப் பேண்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷால் பேண்ட்டு ஃபுல்லாக கிராண்டடாக கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா எங்களோட WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட WhatsApp number வந்து 7200172335. இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா coimbatore Hopes to Singanallur road, Manish theatre, RHR Aishwariyam ஹோட்டலுக்கு பேக் சைடு இருக்குங்க. நீங்கள் coimbatore பீப்புளாக இருந்தாலும் டேரெக்டாக விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்களோட வெப்சைட் நம்பருக்கும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட வெப்சைட் வந்து www.niramcollections. இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்தராக எங்களோட INSTAGRAM, YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணால் எங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.